ஓம் சாய்நாதனே போற்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். நவ கிரகங்களில் சனி பகவான் சற்று வித்தியாசமானவர். ஒவ்வொரு செயலுக்கும் பிரதிபலன்களை கணக்கெடுத்து முழுமையாக தன் வசம் வைத்திருக்கக்கூடியவர். உலகில் பிறந்த அனைத்து உயிரினங்களின் செயல்களையும் கணக்கெடுத்து வைத்திருக்கக்கூடியவர் சனி பகவான். வாக்கிய பஞ்சாங்கப்படி மகர ராசியில் இருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். நிகழும் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 4ஆம் நாள் 20/12/2023 புதன்கிழமை அன்று மாலை 4:53 மணிக்கு கும்பராசிக்குள் பிரவேசிக்கிறார் சனி பகவான். கடந்த 2.5 வருட காலமாக சரவீடான மகராசியில் உட்கார்ந்து எல்லோரையும் சங்கடப்படுத்தி சஞ்சலப்படுத்தி பார்த்தார் சனி பகவான். காலபுருஷ தத்துவப்படி கர்மஸ்தானமாகிய 10ஆம் வீட்டில் இருந்து கொண்டு அவரவர் செய்த பாவ புண்ணியத்திற்கு கர்மாவிற்கு தகுந்தாற்போல பலாபலன்களை தந்தார். இப்போது சனி பகவான் அவரது மூலத்திரிகோண வீடாகிய கும்பத்தில் மனதிற்கு பிடித்த லாப வீட்டில் அமர்கிறார். ஆகவே அனைவருக்கும் அனைத்து ராசியினருக்கும் பாரபட்சமின்றி யோக பலன்களை அள்ளி வீசுவார். இதுவரையிலும் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு கெடுபிடியுடன் பலன் தந்த சனி பகவான் இப்போது கண்ணீர் சிந்தி கதறுபவர்களை எல்லாம் கரையேற்ற மனம் கரைந்து வருகிறார். இனி தனி மனித வருமானம் உயரும், மக்கள் மனதில் இருந்த பயம் விலகும், உழைத்து முன்னேற வேண்டும் என்ற ஆசை வளரும், சொந்த தொழில் தொடங்குவோர்கள் அதிகம் ஆவார்கள். எங்க அப்பா கஷ்டப்பட்டு ஆரம்பித்து நடத்தின இந்த தொழிலை, இந்த கடையை நான் இன்னும் பெருசா எடுத்து நடத்தலாம் இருக்கேன் என்று சிலர் குடும்ப தொழிலில் நுழைந்து பெரிய வளர்ச்சியை காண வாய்ப்புகள் உள்ளன. சனி பகவான் மேசத்தை பார்ப்பதால் தலை சம்பந்தமான நோய்கள் அதிகமாகும். சிம்மத்தை சனி பார்ப்பதால் குறை பிரசவம் அதிகமாகும், ஆண் குழந்தை பிறப்பு உயரும். விருச்சகத்தை சனி பார்ப்பதால் மக்களிடையே சேமிப்பு அதிகரிக்கும், இளைஞர்களை விட முதியோர்களுக்கு வேலைவாய்ப்பு பெருகும். மொத்தத்தில் கும்பச்சனி மக்கள் மனதில் குதூகலத்தையும் தெளிவையும் தருவதுடன் வருங்காலத்திற்கான வழியையும் காட்டிக் கொடுப்பதாக அமையும். ரிஷபராசி அன்பர்களே, சனி பகவான் இப்போது 20/12/2023 முதல் 6/3/2026 வரையிலும் உள்ள காலகட்டங்களில் 10ஆம் வீட்டில் அமர்வதால் நல்லதே நடக்கும். உங்களின் பாக்கிய உத்தியோக ஸ்தானாதிபதியாகிய சனி பகவான் 10ஆம் வீட்டிலேயே ஆட்சி பெற்று அமர்கிறார். ஆகவே யோக பலன்களையே தருவார். தொட்டது துலங்கும், எங்கு சென்றாலும் மதிப்பு மரியாதை கூடும். குடும்பத்தினருடன் பனிப்போர் நீங்கும். கணவன் மனைவிக்குள் வீண் சந்தேகம் பிணக்குகள் தீரும்.
பிள்ளைகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். தந்தையார் குணமடைவார். அவருடன் இருந்த மோதல்கள் விலகும். பிதுர் வழி சொத்து பிரச்சனைகளில் இருந்த சிக்கல்கள் முடிவுக்கு வரும். இழந்த பணம் கைக்கு வரும். மனைவி வழியில் ஆதரவு பெருகும். வீட்டை கட்டி முடிக்க எதிர்பார்த்த வங்கியில் கடன் கிடைக்கும். சொந்த ஊரில் இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவீர்கள். பேசாமல் இருந்து வந்த சகோதரர் இனிமேல் பேசுவார். குழந்தை இல்லையே என வருந்திய தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். உங்களுடன் பழகிக்கொண்டே உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களை ஒதுக்குவீர்கள். அக்கம் பக்கத்தாருடன் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். அவர்களின் வீட்டு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். கைமாற்று கடனாக வாங்கியிருந்த பணத்தை தந்து முடிப்பீர்கள். தந்தை வழியில் அனுகூலம் உண்டு. ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிப்பை தொடங்குவீர்கள். கோவில் கும்பாபிஷேகத்தில் முதல் மரியாதை கிடைக்கும். அரசு காரியங்கள் சாதகமாக முடியும். வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். சனி உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டை பார்ப்பதால் தாயாரின் உடல் நலம் பாதிக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். தாய் வழியில் சொத்து பிரச்சனை தலை தூக்கும். யாருக்கும் பொறுப்பேற்று சாட்சி கையெழுத்து இட வேண்டாம். சனி உங்களின் 7ஆம் வீட்டை பார்ப்பதால் மனைவிக்கு கர்ப்பப்பை கோளாறு, சிறு சிறு அறுவை சிகிச்சை வந்து நீங்கும். விஐபிகளின் அறிமுகம் கிடைக்கும். சனி பகவான் உங்களின் 12ஆம் வீட்டை பார்ப்பதால் தூக்கமின்மை, சுப விரயங்கள் ஏற்படும். சனி பகவான் உங்கள் சப்தம விராதிபதியான செவ்வாயின் அவிட்டம் நட்சத்திரத்தில் 20/12/2023 முதல் 22/2/2024 வரை செல்வதால் இந்த காலகட்டத்தில் வீடு மனை சேரும். சகோதர வகையில் மனைவி வழியில் உதவிகள் கிடைக்கும். 23/2/2024 முதல் 15/3/2025 வரை ராகுவின் சதயம் நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்வதால் திடீர் பண வரவும் யோகமும் உண்டாகும். திருமணம், கிரகப்பிரவேசம் என வீடு களை கட்டும். உங்கள் அஷ்டம லாபாபதியான குரு பகவானின் பூராட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்வதால் 16/3/2025 முதல் 6/3/2026 வரை இந்த காலத்தில் வீண் அலைச்சலும் செலவுகளும் பண இழப்புகளும் மூத்த சகோதர வகையில் மனத்தாங்கலும் ஏற்படும் என்றாலும் மற்றொரு பக்கம் திடீர் செல்வாக்கும் பணப்புழக்கமும் தங்க ஆபரண சேர்க்கையும் உண்டாகும். அரசாங்கத்தால் ஆதாயம் அடைவீர்கள். இல்லத்தரசிகள் புத்துணர்ச்சியுடன் காணப்படுவார்கள். கணவரின் ஆதரவு பூர்ணமாக உண்டு. பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு பதவி உயரும். சம்பளம் அதிகரிக்கும். வியாபாரிகள் போட்டிகளை முறியடிப்பீர்கள். பழைய கடையை புதுப்பித்து விரிவுபடுத்துவீர்கள். தள்ளிப்போன ஒப்பந்தங்கள் மீண்டும் வரும். வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்த சில விளம்பர யுக்திகளை கையாளுவீர்கள். கண்ணாடி, ஆடை, பெட்ரோல், டீசல் வகைகளால் லாபம் அடைவீர்கள். கூட்டுத் தொழிலில் விலகிச் சென்ற பங்குதாரர்கள் மீண்டும் வருவார்கள். உத்தியோகஸ்தர்கள் உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில் சனி வந்து அமர்வதால் உயர்வு உண்டு. அனாவசிய விடுப்புகளை தவிர்க்கவும். வேலை அதிகமாகும். முக்கிய பொறுப்புகளில் அமர்த்தப்படுவீர்கள். முக்கிய பதிவேடுகளை கவனமாக கையாளுங்கள். சாதகமான திடீர் இடமாற்றம் உண்டு. புது சலுகைகளும் சம்பள உயர்வும் உண்டு. மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சி திக்கி திணறி தவித்துக் கொண்டிருந்த உங்கள் வாழ்வில் திடீர் திருப்பத்தையும் புதிய அத்தியாயத்தையும் தொடங்கி வைப்பதாக அமையும். சனி பகவான் என்ற வார்த்தையை கேட்டாலே எல்லோருக்கும் ஒரு பயம் வந்துவிடுகிறது. ஆனால் உண்மையில் சனி பகவான் நம் கர்ம வினைகளை கழிக்க உதவும் கிரகமூர்த்தி. நம்மை நல்வழிப்படுத்துபவர் சனி பகவான் தான். வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனையையும் எதிர்கொள்வதற்கு உரிய துணிச்சலையும் இயல்பாக கையாள்வதற்குரிய அனுபவத்தையும் தருவாரே தவிர சனி பகவான் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மனிதனை கீழே போகச் செய்ய மாட்டார். நன்கு கவனித்து பார்த்தால் சனியின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் பாசாங்கு செய்யாமல் உண்மையாக உழைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். மகரம், கும்பம் ஆகிய இரண்டு ராசிகளுமே சனியின் ஆட்சி வீடுகள். அருகிலேயே இருக்கும் இரண்டு லக்கணங்களில் ஆட்சி பெறும் கிரகம் சனி மட்டுமே. துலாம் ராசியில் உச்சமடையும் இவர் மேச ராசியில் நீசமடைகிறார். சனி நீசமாகி குருவின் பார்வை பெற்ற பலரும் பெரிய கோடீஸ்வரர்களாக இருக்க வாய்ப்பு உண்டு. எனினும் சனி பகவானின் திருவருளை பெறுவதற்கு சனிக்கிழமை தோறும் எள் தீபம் ஏற்றி வழிபடலாம். காகத்துக்கு சாதம் இடுவதும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இயன்ற உதவிகளை செய்வதும் சிறப்பு. விழுப்புரத்தில் இருந்து திருக்கோவிலூர் செல்லும் பாதையில் உள்ள ஊர் கல்பட்டு. இங்கு அருளும் சாந்த சனீஸ்வரரை புனர்பூச நட்சத்திர நாளில் வணங்கி வாருங்கள். வாய்ப்பேச இயலாதவர்களுக்கு உதவுங்கள். வாழ்வில் வளம் பெருகும். திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை அஸ்தம் நட்சத்திர நாளில் சென்று வணங்குங்கள். ஏழை நோயாளிகளுக்கு உதவுங்கள். தடைகள் நீங்கி நல்லது நடக்கும். விளக்கேற்றும் முறை: மண் அகலில் நெய், நல்லெண்ணெய், இலுப்பை எண்ணெய் மூன்றும் சேர்த்து பஞ்சுத்திரியிட்டு தீபம் ஏற்றவும். பித்தளை அல்லது வெண்கல விளக்கில் பஞ்சுத்திரியிட்டு நெய் விளக்கு ஏற்றி வழிபடுவது நல்லது. விசேஷ நாட்களில் இந்த தீபங்கள் இரண்டை ஏற்றி வழிபடுவது சிறப்பு.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.